இந்திய நாட்டுக்கு தெரிவித்த ஒரு மாபெரும் இயக்குனர் எல்லாம் இழந்து நொ- நொழிச்சு போயிட்டார். எம்ஜிஆருக்கு அவருக்கு சம்மந்தம் கிடையாது. ஒரு இயக்குனர், இவர் ஒரு மாபெரும் நடிகர். கேள்விப்பட்ட உடனே எத்தனையோ டைரக்டர் நடிகர்கள் இருந்தாங்க. ஆளை விட்டு எம் ஸ்ரீதரை வீட்டுக்கு கூப்பிடுறார். காலையில வர சொல்லுங்க. ஏன்னா காலையில வரணும்னா அவரோட உட்காந்து டிஃபன் சாப்பிடணும். சும்மா வரத்த வாயில வடை சுட்டுட்டு போறது இல்ல. எல்லாரும் விருந்து சாப்பிடணும் எம்ஜிஆர் கூட உட்கார்ந்து. அப்ப என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு எம்ஜிஆர் கே சம்மந்தமே இல்ல. இல்லையா அது அப்படி ஆயிடுச்சு அப்படி ரைட்டு. இப்ப படம் இல்ல, ஒரு படம் பண்றீங்களா? அஹ், பண்றோமே. சரி, தெலுங்குல ஒரு படம் சூப்பர் ஹிட் ஓடிட்டு இருக்கு, அந்த படத்தை வாங்குங்க, அஹ், நான் பண்ணி கொடுக்குறேன். எம்ஜிஆர் வந்த ரெண்டு அடி தள்ளா வந்தார் ஸ்ரீதர். தயங்குறாரு, சொல்ல முடியல. எம்ஜிஆர் கூப்பிட்டாரு, என்ன ஸ்ரீதர்? அது ஒண்ணும் இல்ல. ஓ, அந்த கதையை வாங்குறதுக்கு பணம் இல்லைல்ல, போய் ஒரு லட்ச ரூபா கொடுத்து இந்த பணத்துல போய் அந்த கதையை வாங்கி நீங்க படம் பண்ணுங்க, எல்லா ஏற்பாடும் நான் பண்றேன். அன்றைக்கு தான் மாபெரும் இயக்குனர் ஸ்ரீதருக்கு பெரிய மறுவாழ்வு கிடைத்தது.
பதினேழாயிரம் ரெண்டு தரம் பதினேழாயிரம் மூணு.
நிறுத்தி அம்புஜம்மா, உங்களுக்கு சேர வேண்டிய ரூபாய் இருபதாயிரம் இருக்கு, எடுத்துங்க.